கனவின் கண் அருள்முனிவர் தம்பாலே மின் திகழும் சடைமவுலி வேதியர் தாம் எழுந்தருளி வன்திறல் வேடுவன் என்று மற்றவனை நீ நினைகேள், நன்றவன் தன் செயல் தன்னை நாம் உரைப்ப கேள் என்று, நன்றவன் தன் செயல் தன்னை நாம் உரைப்ப கேள் என்று. திருச்சிற்றம்பலம். இது வந்து பெரிய புராணத்தில் வர கண்ணப்ப நாயனார் புராண பாடல். இதை ஏன் நம்ம இன்றைக்கி பார்க்குறோம் அப்படின்னா, இந்த குரு பூஜை நன்னாளில் வியாழக்கிழமைனா குருவாரம் இல்லைங்களா, இந்த நல்ல நாளில் நம்ம காலத்தில் உள்ள கண்ணப்பர் மலை அந்த தரிசனத்தையும் அங்கே உள்ள அற்புதமான ஒரு 6 அடி உள்ள கண்ணப்பருடைய சிலையும் அதற்கு முன் உள்ள அந்த சிவபெருமானையும் அபிடேகம் அலங்காரம் அடியார்களோட அன்பில் எப்படி கண்ணப்ப நாயனாருக்கு எவ்வளோ அழகாக அபிடேகம் அலங்காரம் தீபாராதனை எல்லாம் பண்ணுறாங்கன்னு பாருங்கள். நாமளும் அப்படியே மலைக்கு போன மாதிரியே இருக்கும். மலைக்கு ஏற்கனவே போயிருக்கவங்க, இதுவரை போகாதவங்க நம்ம இதை பார்த்தோம்னா நம்மளே நேரில் போய் தரிசனம் பண்ண மாதிரி ஒரு உணர்வு நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். அனைவரும் இந்த பதிவை பார்த்தும் கேட்டும் இந்த நல்ல நாளில் கண்ணப்ப நாயனரின் அருளையும் குடுமித்தேவரின் அருளையும் பெறலாம். என்று முறை பணியில் உங்கள் அன்பு சகோதரி ஸ்வர்ணலதா. திருச்சிற்றம்பலம்.
சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கண்ணப்ப நாயனாருடைய குரு பூஜைக்காக பூடி மலைக்கு போறதுக்காக அடியார் பெருமக்கள்லாம் வந்துட்டு இருக்காங்க. எம்பிராட்டி ஞான பூங்கோதை தாயார் உடனாகிய எம்பெருமான் காளத்தி அப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. கண்ணப்ப நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. முருகதாஸ் ஐயா சிவாய நம. பூடி கண்ணப்ப நாயனாருடைய குரு பூஜைக்காக எல்லாம் கிளம்பியாச்சு. அடுத்த வருஷம் வர வாய்ப்பு உள்ளவங்க கண்டிப்பா அவசியம் வந்து கலந்துக்குங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கண்ணப்ப நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். கண்ணப்ப நாயனாருடைய குரு பூஜைக்காக அடியார் பெருமக்கள் எல்லாரும் பூடி மலைக்கு மேலே போயிட்டு இருக்கோம். இது வந்து ஒரு அற்புதமான ஒரு இடம். நடு காட்டுல மலைக்கு மேல ஒரு தீவு போல இந்த இடம். இந்த விளக்கமாறு சீவு கிழிப்பாங்க இல்லையா, அதெல்லாமே கிழிக்கிற கூடியவங்க இவங்க எல்லாருமே ஆதிவாசி மாதிரி இங்கேயே இருப்பாங்க எப்பவுமே. ஒரு சில சீசனுக்கெல்லாம் இங்க வந்துருவாங்க. இதெல்லாமே அவங்களுடைய வீடு, குடில். இங்கேயே பாருங்க, ஆடு மாடு எல்லாமே வளர்ப்பாங்க. இவங்க இங்கேயே தான் வாழ்வாதாரமே அவங்களுக்கு அந்த தொடப்பம் தான். இதான் அவங்களுடைய வீடு. ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு இடம்.
இங்க உள்ள அவங்களுடைய காவல் ஐயர்லாம் வந்துட்டு இருக்காங்க. சிவ சிவா. இதுக்கப்புறம் தான் ஒரு அருவியில குளிச்சுட்டு அதுக்கப்புறம் டீ ஸ்நாக்ஸ் எல்லாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் மலை ஏறுறதுக்கு ஆரம்பிப்போம். இங்க ஒரு அருவி இருக்கும், அதுல தான் நாங்க எல்லாம் குளிப்போம். ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்த டைம் அடுத்த வருஷம் மிஸ் பண்ணாம எல்லாரும் வந்துருங்க. இதெல்லாம் வாழ்க்கையில ஒரு டைமாவது பார்க்கக்கூடிய இடம். பார்க்காம செத்து போயிடாதீங்க யாரும். சாவறதுக்குள்ளார எல்லாரும் வந்துடணும். பார்க்கக்கூடிய ஒரு இடம், அற்புதமா இருக்கும். அற்புதமான ஒரு இடம். பெருமான் காளத்தியப்பர் திருவடிகள் போற்றி போற்றி. பிராட்டி ஞான பூங்கோதை தாயார் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் கண்ணப்ப நாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. அந்த அருவி, அந்த சொனன்னு சொல்லக்கூடிய தண்ணி கம்மியாக தான் போகுது, ஓரளவுக்கு போகுது. இந்த இடத்துல கம்மியாக தெரியும். அங்கே ஒரு பிளேஸுக்கு போனதுக்கப்புறம் அந்த இடத்துல நிறைய பள்ளமாக இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு ஆள் உட்காந்து குளிக்கிற அளவுக்கு இருக்கும். நல்லா இருக்கும், பியூராக இருக்கும். தண்ணியே குடிக்கலாம், குளிக்கலாம், சமைக்கலாம், நல்லா இருக்கும். அற்புதமான ஒரு இடம் சோனை. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். சோனையை கிராஸ் பண்ணுமா, கடந்து செல்லுவோம். ஈஷா நம்ம வந்துட்டோம். சிவாய நம. அடியார்கள்லாம் ஓடையை கடந்து வந்துட்டு இருக்காங்க. சிவாய நம. திருச்சிற்றம்பலம். ஆரூர் அமர்ந்த அரசை போற்றி, சீரா திருவையாறாய் போற்றி. திருச்சிற்றம்பலம். எங்க அக்கா பத்திரகாளியா மாறிட்டு. சிவ சிவா. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம். பயணங்களை தொடருவோம். சிவாய நம, சிவாய நம. கண்ணப்ப நாயனாருடைய ஸ்தலத்தை நெருங்கிட்டோம். இங்கதான் இருக்கு சுவாமிக்கு. அப்படி உயிரோட 6 அடி உயரத்துல சுவாமி நிக்கிற போலயே இருக்கும். ஒரு அற்புதமான ஒரு இடம். சிவ சிவா. சிவ சிவா. கண்ணப்ப நாயனார்.
ஐயா, சாமி கரெக்டா அழைச்சிட்டாரு பாத்தீங்களா? முன்னாடியே உங்களை.
சிவ சிவா.
அடேங்கப்பாடி, சிறப்பு.
பெருமானே.
ஃபுல்லா எல்லாமே கவர் ஆகுற மாதிரி பின்னாடி சுத்தி மேல நின்று
ஐயா, அந்த தலை கட்டு கொஞ்சம் எடுங்க ஐயா.
யார்
இந்தாங்க. லென்த்தா கட்டுங்க.
எடுத்தீங்களா பூவை கட்டுறது? கட் பண்ணி இதோட கட் பண்ணு. போதும் போதும். ஓ.
இதுன்றனால உங்களுக்கு மாலை.
புத்தாடு பக்கம் டொக்கலை தள்ள வெயிட் பண்ணி பார்க்கணும் కింద. యాప్లే.
இங்க வந்து எடுங்க கிட்ட வந்து.
கைலை மலையானே போற்றி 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 போற்றி. அரகர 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 அரகரா. பெருவாழ்வு.